இன்னைக்கு எப்படியாவது வச்சு ஓட்ட வேண்டியதான்.
யோ, தலைவணி கட்டில 100 ரூபா வச்சிருந்த பாத்தியாயா?
நான் எங்க பார்த்தா பாக்கலையா?
இப்ப எங்க போயிருக்கோம்? ஐயோ, ஒண்ணுமே புரியலையே. தலைவணியில தானே வச்சேன்.
நீ எங்காவது விட்டுக்கிட்டு வந்துட்டு இருப்ப, நீ என்கிட்ட கேட்டுங்கிற.
என்னது, நான் விட்டு வந்துட்டேனா? அதனால நான் தலைவணியில தான் வச்சேன்.
அப்ப எனக்கு தெரியாது.
ஐயோயோ, எங்க போச்சுன்னே தெரியலையே.
எப்பா போயிட்டா பூத முஞ்சி.
காசு பணம் துட்டு மணி.
நோ, நானும் அங்கிருந்து பார்த்துன்னு தாங்கிறேன். நான் உன் பொண்டாட்டி அந்த கேக்குதா?
அது ஒரு பெரிய கதைப்பா. அது ஏன்பா கேக்குற? 10 ரூபாய்க்கு கூட லாட்டரி அடி தாக்குது. நானு
நான் உன் பொண்டாட்டிக்கு தெரியாம 100 ரூபாய் ஆட்டிய போட்டேன்னா?
தலகண்ணாடியில வச்சிருந்தா தூக்கிட்டேன். ஆனா நிறைய காசு வச்சுங்கிறாப்பா, எங்க வச்சுக்கிறானே தெரிய மாட்டேங்குது.
நான் ஒரு ஐடியா சொல்றேன்னா, எங்க காசு வைக்கிறாங்கன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
அது மட்டும் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு நான் பிரியாணி வாங்கி தரேன்.
அப்போ ஒரு நிமிஷம் இதோ வந்துடுறேன்.
நான் அவ்வளவு பாஸ்டா ஓடுறான்.
குண்ணா அந்த காசை.
காசு பணம்
என்னடா ரூபா நோட்டுக்கு சென்ட் அடிக்கிறா?
இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன், இந்த காசை திரும்ப போய் வாசல்ல போட்டுரு, உன் பொண்டாட்டி எடுத்துக்கிட்டோம்.
அட போடாங்க, யாரா அவன்? கட்சிதான் அந்த 100 ரூபாய் அதை திரும்பி போட சொல்றா.
அட போடியா, இது எடுத்துன்னு போய் எங்க வைக்கிறதோ மோப்ப பூச்சி கண்டுபிடிச்சிடலாம் இருக்கிற பணத்தெல்லாம்.
ஐயோ, சூப்பரான ஐடியா இருக்குதா, கூட நான் போட்டுடுறேன்.
வந்து இப்படி உட்காந்துரு.
மாப்பிளே எப்படி இருக்க மாப்பிளே?
அட இந்த கடை இவன் எந்த நேரத்துல வந்து நம்புறேன். நல்லா இருக்கிற.
என் பொண்ணு என்ன பண்றா மாப்பிள?
காசு
அது மட்டும் கையில எடுத்துட்டானே, இப்ப என்னடா பண்றது?
உன் பொண்டாட்டி கூப்பிடுங்க.
இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சனே தெரியல, வந்த உடனே 100 ரூபா.
கனகா, கனகா,
நானே 100 ரூபா டென்ஷன்ல இருக்கேன். என்னயா?
ஒப்பங்காயில இருக்குது பாரு 100 ரூபாய்.
ஏமா ஒண்ணுதாம்மா, கீழே கிடந்துச்சுமா.
ஐயோ, இந்த காசு காலையில தேட்டு இருக்கப்பா நானே.
பத்திரமா வையே, ரொம்ப கேர்லெஸ் ஆகுற பாரு.
அதான் எனக்கு கட்சிக்கு தெரியும், வேலையை பாரு. என்ன வாசம் வருது? சரி பரவாயில்ல, போய் கொண்டு வச்சிடலாம்.
ஏம்மா நான் மதியமா வரேன், சாப்பாடு செஞ்சு வையண்ணே.
சரிப்பா.
மாப்பிள வர்றேன் மாப்பிள.
இப்ப என்னடா பண்றது?
உன் பொண்டாட்டி எதுக்கெல்லாம் அழியும்?
கோயில்ல உண்டு கட்டி சோறு போட்டா அழியும்.
அப்போ பெருமாள் கோயில்ல சோறு போடுறாங்கன்னு சொல்லு.
கரெக்டு, அஞ்சுன்னு ஓடும். கனகா, கனகா,
என்னையா நீ வேற தொல்லை கொடுத்தே கிடக்குற?
பெருமாள் கோயில்ல புளியோதரை போடுறாங்களா, வாங்கலா?
புளியோதரையா? சரி, நீ வீட்டு பத்துக்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
போயிட்டா வா, எங்க வச்சுக்கிறான்னு பாக்கலாம். இங்கதான் எங்கன்னா வச்சிருப்பா.
தல, அங்க வாசனை வர மாதிரி இருக்குது.
மாட்டிசுடா மாதவரம் ஜவுளி கடை பொம்மை மூஞ்சியா.
శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద.
இன்ஸ்டாகிராம் வீடியோ நீங்க மட்டும் தான் பாத்துக்கிறீங்களா? நானும் தான் பாத்துக்கிறேன்.
ஐயோ,
ஐயோ, இந்த போடுவாள் 100 ரூபாய் இல்லாத மாதிரி பண்ணிச்சா.
யாயா திருட்டு வேலையா பண்ணிட்டு இருக்க நீ? திருட்டு வேலை பண்ணுவியா? பண்ணுவியா?
ஐயோ.
பண்ணுவியா?